தகாத உறவு வலையில் வீழ்த்தி ஆபாச வீடியோ எடுத்து அரசு அதிகாரியை மிரட்டிய பெண்ணை கைது செய்யப்பட்டிருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உல்லாசம் அனுபவித்ததை வீடியோ எடுத்து பணம் கேட்டு மிரட்டிய தமிழக வெற்றி கழக பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திண்டுக்கல் பழனி சாலையில் உள்ள சின்ன ஐயங்குளத்தை சேர்ந்தவர் ரீட்டா. இவருக்கு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வயதாகுது. இவர் தமிழக வெற்றி கழக முகர் அக்கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்திருக்காரு. இவர் திண்டுக்கலை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதான அரசு பொதுப்பணித்துறை பொறியாளரிடம் தகாத உறவில் இருந்திருக்காரு. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா உல்லாசம் அனுபவித்ததை வீடியோவாகவும் பதிவு செய்த அந்த ரீட்டா என்ற பெண்மணி அரசு பொறியாளரிடம் அதை காட்டி அடிக்கடி பணம் பறித்து வந்திருக்காரு. பணம் தராவிட்டால் ஆபாச வீடியோவை குடும்பத்தினருக்கு அனுப்பிவிடுவேன் என கூறி மிரட்டியும் வந்திருக்காங்க. மேலும் அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு கொடுத்துள்ளார். இந்த நிலையில இது குறித்து திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலையத்தில் அரசு பொறியாளர் புகார் அளித்திருக்காரு. இந்த புகாரின் பேரில பாத்தீங்கன்னா போலீசார் வழக்கு பதிவு செய்து ரீட்டாவை நேற்று கைதும் செஞ்சிருக்காங்க. போலீசார் விசாரணையில் அரசு பொறியாளரிடம் ஆபாச வீடியோ காட்டி பணம் பறித்ததை ரீட்டா ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதே போல பலரிடம் பழகி ஆபாச வீடியோ எடுத்து பணம் பறித்ததும் தெரிய வந்திருக்கு. மேலும் அவரிடம் இருந்த முப்பதாயிரம் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்திருக்காங்க. கைது செய்த ரீட்டாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நிலக்கோட்டையில் உள்ள பெண்கள் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.